அதிரடி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற அல் கசாம் படை. முன்னோரி வந்த இஸ்ரேலிய படைகள் பன்னிரண்டு பேர் பலி, எட்டு பேர் காயம், டாங்கிகள் அழிப்பு, உக்கிர சமர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காசாவின் பலஸ்தீனம் காசாவின் தரவழியாக உள்நுழைந்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் பலஸ்தீன போர்ப்படை வீரர்களுக்கும் இடையில் கடுமையான தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹமாஸ் படைகளின் அல் கசாம் படைப்பிரிவினர் முன்னோரி வருகின்ற எதிரி படைகளை வழிமறித்து கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வீரம் சொரிந்த தாக்குதலில் முன்னோரி வந்த எதிரிகள் டாங்கிகள் மீது நூற்றி ஏழு மில்லிமீட்டர் ரக ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தின. இதன் பொழுது குறித்த டாங்கியானது வெடித்து சிதறியது. இதில் பன்னிரண்டு இஸ்ரேலிய எதிரி படைகள் சம்பவ இடத்திலே பலியாகினர். மேலும் எட்டுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாக தாக்குதலை நடத்திய போர்ப்படை வீரர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக உள்நுழைந்த எதிரி படைகளை ஆயிரக்கணக்கில் அழித்தொழித்து தங்களது வீர தீர செயல்களை நிலைநாட்டி இருந்த அதே வீரப்படைகள் இப்பொழுது விழ விழ எழுவோம் என்ற கோரிக்கை கிணங்க அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை அடி கொடுத்து மடங்க மறுத்து எழுகிற எதிரிகளை வழிமறித்து கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எங்கள் வீர வேங்கைகள். முன்னேறி வந்த படைகளுடைய தாக்குதல் காரணமாக ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உணவின்றி, உறைவிடமின்றி, தங்குமிடங்கள் ஏதுமின்றி கால் நடந்த கால் போகும் சாலை வழியாக அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். ஓடிக்கொண்டிருக்கிற மக்கள் மீது துரத்தி துரத்தி ஏவுகணை தாக்குதலை எதிரியானவன் மிக மிலேச்சத்தனமாக நடத்தி கொண்டிருக்கிறான். மக்கள் அழிவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பொங்கி எழுந்த வீரப்படைகள் களம் தரித்து தங்கள் உயிரை மறித்துவிடவும் தயார் நிலையில் வீரசமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பக்கபலமாக லெபனானுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளை நோக்கி சரமரியான தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பதாக களமுனைகளிலிருந்து வருகிற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முன்னேற்ற நடவடிக்கை மிக பெரும் உயிர் இழப்புகளை எதிரி படைக்கு ஏற்படுத்தும் என ஹமாஸ் போர்ப்படை வீரர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பேர் பலியாகியும் எட்டு பேர் காயமடைந்தும் மூன்றுக்கும் மேற்பட்ட டாங்கிகள் மெர்கவா டாங்கிகள் அழிக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த தகவல் தொடர்பாக இஸ்ரேலிய தரப்பிலிருந்து எதுவித தகவலும் இல்லை. இந்த பன்னிரண்டு பேரில் நான்குக்கு மேற்பட்டவர்கள் அதிகாரிகள் என தெரிவிக்கப்படுகிற பொழுதும் மேற்படி தகவலை இஸ்ரேலிய இராணுவ தரப்பு இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. தாக்குதல் நடத்துகிற காட்சிகளை காணொலி பிடித்து வெளியிட்டு நாங்கள் வீரர்கள் என்பதை நிலைநாட்டி இருக்கிறார்கள் அந்த போர்க்களத்தினுடைய சாக துணிந்த சரித்திர நாயகர்கள்.
எங்கட மக்களை நீ அடிப்ப, நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறதா? எங்களை பார்க்க உனக்கு என்ன மாதிரி தெரியுது? என்ன மாதிரி தெரியுதா? ஒரு நாள் இரண்டு நாள்டா பரவாயில்ல, ஆண்டு ஆண்டுகளா அழிக்கிற. இன்னைக்கு ஒட்டுமொத்த நாடுகளும் பலஸ்தீன நாட்டை தந்து விட போகிற அச்சத்துல அந்த நாட்டுக்கு வந்து சுடுகாடாக்குறான், சுடுகாடாக்குறான். தனது இழப்புகளை மறைத்து தளபதிகளை போட்டு தள்ளினா நாங்க சோர்ந்து விடுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். சோர்ந்து விடாத மானமுள்ள வீரர்கள் களமுனையில நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கான். அடிமேல் அடி எடுத்து அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வீரம், இதுதான் விவேகம். இன்னைக்கு வெஸ்ட் பேங்க் அண்ட் ஜோர்டான் எல்லை பகுதியில நடந்த தாக்குதல்ல ரெண்டு பேரை இந்த படைகள் சுட்டு கொண்டிருக்கான். அப்பாவி பொதுமக்களை சுட்டு கொண்டிருக்கான். தொடர்ந்தும் தாக்குதல்கள், பலஸ்தீன மக்கள் மீது தாக்குதல், இன்றும் பலி நடந்திருக்கு, இன்னும் பல காயம் அடைஞ்சிருக்கான். ஓடிக்கொண்டிருக்கிற மக்களை துரத்தி துரத்தி வேட்டையாடுகிற எதிரி படைகளை வீரப்படைகள் அவர்கள் அந்த மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை தர தயார் நிலையில் களமாடி கொண்டிருக்கிறார். மீளவும் உடைந்த கட்டிடங்களுக்குள் மலைந்திருக்கின்ற போர்ப்படை வீரர்கள் ஊந்துகணைகள், ஏவுகணைகள், ஆர்பிஜிகள் ஊடாகவும் நூற்றி ஏழு மில்லிமீட்டர் ஏவுகணைகள் ஊடாகவும் துல்லியமா தாக்குறான். செய் அல்லது செத்துமடி ராணுவ நடவடிக்கை ஒப்பான நடவடிக்கையை ஹமாஸ் போர்ப்படை தியாகிகள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்யவும் தயார் நிலையில் அவர்கள் தாக்குதலை மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். முன்னேறி வருகின்ற எதிரி படைகளை தடுத்து நிறுத்துகின்ற நகர்வில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இந்த நடவடிக்கை என்பது எதிரி படைகளுக்கு மிக பெரும் சிம்மாசப்பனம் அடியா இருக்கிறது. காத்திருங்கள், விரைவில் அடுத்த செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் வன்னிமேந்தன்.